இலங்கையில் தற்போது வாரந்தோறும் முன்னாள் அமைச்சர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அவர்கள் நீதிமன்றங்களுக்கு அழைக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படும் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் மோவின் சில்வா, முன்னாள் அமைச்சர் கெஹலி ரம்புக்வெல, முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க ஆகியோர் ஏற்கனவே விசாரணைகளை எதிர்கொண்டு விளக்கமறியல் தண்டனையை பெற்றுக் கொண்டார்கள். இதில் மோவின் சில்வா தற்போது பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் துமிந்த திசாநாயக்க தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நெருக்கமானவரான எஸ்.எம். சந்திரசேன என்ற முன்னாள் அமைச்சர் கையூட்டல் மற்றும் துஷ்பிரயோகத்துக்கு எதிரான ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். இவர் 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது தமது சகாக்களுக்கு பெருந்தொகையான சோள விதைகளை இனாமாக வழங்கினார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அரசுக்கு பாரிய நட்டம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே அவர் இன்று கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டு அங்கு கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனரட்ன மற்றும் விமல் வீரவன்ச ஆகியோரும் கையூட்டலுக்கு எதிரான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தற்போது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிறார்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு சிறாரின் எச்சம் மீட்கப்பட்டு அது முழுமையாக வெளியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டு சிறார்களின் எலும்புகள் அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சிறுமி ஒருவர் அணிந்திருந்த ஆடையின் ஒரு பகுதியும் அடையாளம் காணப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் இந்த அடையாளம் காணப்பட்ட எலும்புகள் இன்னும் மீட்கப்படவில்லை. இதன் அடிப்படையில் இதுவரை 44 எலும்புக்கூடுகள் இந்த புதைகுழியிலிருந்து அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதில் 34 எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்பதாவது நாளாக யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழியிலிருந்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. நாளையும் இந்த அகழ்வு பணி இடம்பெறவிருக்கிறது. ஏற்கனவே 1996ஆம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி இந்த பகுதியில் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதை அடுத்து செம்மணி பகுதி மனித புதைகுழி பகுதியாக கருதப்பட்டு வருகிறது. இதனையடுத்து கிருஷாந்தி குமாரசாமியின் கொலைக்கு காரணமான இராணுவ படை வீரர் வழங்கிய வாக்குமூலத்தில் சுமார் 300 முதல் 400 பொதுமக்களை கொன்று இந்த பகுதியில் புதைத்திருப்பதாக தெரிவித்திருந்தார். அவரின் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் புதைகுழி தோண்டல்கள் எவையும் இடம்பெறவில்லை. எனினும் தற்போது தோண்டப்படும் இந்த இடம் அவர் வழங்கியிருந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் புதைக்கப்பட்ட உடலங்களாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது.